நீங்க கோவில்கள்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய இடங்கள்ல இந்த அமைப்பு வந்து கருவறைக்கு வெளிப்பக்கத்துல இருக்கும். இதோட பேர் வந்து கோமுகம். இந்த கோமுகம் வந்து இங்க ரொம்ப வித்தியாசமான ஒரு கோமுகம்ங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த யாழி அமைப்பு பெரிதளவுல பயன்படுத்துவாங்க நம்ம முன்னோர்கள். இதுல பாத்தீங்கன்னா இங்க ஒரு யாழி வந்து வாய் திறந்திருக்குது, இங்க தெரியும். இது வாய். இதுல இருந்து பாத்தீங்கன்னா வெளியில ஒரு யாழி வந்து வெளியில வருது. அதோட கால் அமைப்பு முதற்கொண்டு தெரியுது பாருங்க, பாஞ்சு போற மாதிரி. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், பாஞ்சு போற மாதிரி இருக்கு. அது வாயில இருந்து தான் இந்த கோமுகத்தோட அந்த கடைசி அந்த பகுதி வந்து இருக்குங்க. இப்ப இது வழியே வந்து உள்ள கூடி போய் இதுல ஒரு சின்ன ஒரு ஓட்டை இருக்குது இதுல. இது வழியே வந்து இதுல வந்து தண்ணி வந்து சொட்டடிக்குதுங்க. இது இங்க பாத்தீங்கன்னா இது வந்து அம்மனுடைய கருவறை. இந்த அம்மனுடைய கருவறைக்கு இந்த வெளிப்பக்கத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகான சிற்ப வேலைப்பாடுகளை நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி மேல இருக்கக்கூடிய அந்த உத்திரம், அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மரத்துல செஞ்ச மாதிரியான அமைப்புல வந்து மேல முழுவதும் இருக்கு. இந்த சுற்றுச்சுவர் முழுவதுமே நான்கு புறத்திலையும் நம்மளால பார்க்க முடியும். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு இடம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம தென்காசி மாவட்டம் வடக்கு பாப்பான்குளம் அப்படின்னு ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய திருக்கருத்தீஸ்வரர் ஆலயம் தாங்க. ரொம்பவும் சிறப்பான ஒரு சிவாலயம். வாய்ப்பு இருந்துச்சுன்னா நேர்ல வந்து பாருங்க. பிரம்மாண்டமான சிவாலயம், திருச்சுற்றோட கூடிய சொல்லப்போனா ஒரு மூன்று கருவறைகள், மூன்று சிவலிங்கம், மூன்று அம்பாள் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோவில்னா இந்த பகுதியில் இது ஒண்ணுதான். அதனால வாய்ப்பு இருந்தா அன்பர் பெருமக்கள் நேர்ல வந்து பாருங்க. ஒரு அழகான சிவாலயம். இந்த சிவாலயத்தை இப்ப நீங்க பார்த்த காட்சியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி பகிர்ந்து தெரியப்படுத்துங்க.